ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து நிரம்பி வழிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் பார்த்தீங்கன்னா வந்து விட்டார் நேரு அரங்கத்திற்கு. மிகப்பெரிய எக்ஸைட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து கூலி திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து நடக்கவிருக்கு இன்னும் சில மணி நேர துளிகளில். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய அந்த மாசான என்ட்ரிக்கு தான் வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டுருக்குன்னு சொல்லிடணும். அரங்கத்துக்குள்ளே வந்துட்டார், பட் ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்குள்ளே வரல. அப்படியே அரங்கம் பார்த்தீங்கன்னா வந்து சும்மா வேறு லெவலில் இருக்குது. அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க. அதாவது ஆடியோ லான்ச் ஸ்டேடியம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆயிடுச்சு. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரசிகர்கள் இருக்காங்க, பட்டாளமே இருக்காது. அதாவது அதே கிரேஸ் அதே மாஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் குறையில. ஒவ்வொரு படத்திற்கும் ரஜினி சார் அவருடைய ஒவ்வொரு படத்திற்கும் இருக்கக்கூடிய அதே வைப் அதே மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இந்த படத்திற்கும் இருக்குது. கண்டிப்பாக வந்து கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் க்ரோஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை வந்து கண்டிப்பாக படைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம்னு சொல்லி ஆகணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ரிலீஸ் பண்ண, அதாவது ப்ரைவேட் அக்கௌண்ட் ரிலீஸ் பண்ண பார்த்தீங்கன்னா சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வேறு லெவலில் இருக்குங்க. I am the danger ஆகட்டும், கொக்கி அண்ட் முப்ஸ்டா, இந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. மொத்தம் ஏழு சிங்கிள் இருக்குது கூலி திரைப்படத்தில். ஏழு பாட்டு வந்து வேறு லெவல் தான் இருக்குது. ஒவ்வொரு பாட்டை வந்து நான் கேட்டுட்ருக்கேன். பட் ஃபுல் சாங்ஸ் கேட்டுட்டு எப்படி இருக்குன்னா என்னோடய ஒப்பீனியன் சொல்கிறேன். ஓகே அன்பா, கூலி திரைப்படத்தோட ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் சில மணி நேர துளிகள் நடக்க இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய ஒரே ஒரு ஆள் என்ட்ரி மட்டும் தான் வெயிட்டிங். தலையோட ஃபேமிலிஸ் என்ட்ரி பார்த்தீங்கன்னா நடந்துட்டுருக்கு. தலையோட ஃபேமிலிஸும் பார்த்தீங்கன்னா அரங்கத்துக்குள்ளே வந்துட்டாங்க. நன்றி.